அப்பனே முருகா, தவணை முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழிலை ஆரம்பிக்கிறேன். மாச வருமானம் ஓஹோன்னு இருக்குன்னு டிவியே.
சார்
யார் வாங்க.
சார், நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல?
ஏன் பழசா தெரியுதா
இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் இருக்கா? இந்த கேசட்லாம் புதுசு தானே?
அப்படின்னு நினைக்கிறேனுங்க.
ம்,
ஆங்க ஆமாங்க, நீங்க யாருங்க?
நான் கஸ்டம்ஸ்.
எது கஸ்டம்ஸா?
உன் கடையில கஸ்டமரா சேர வந்திருக்கேன் ஐயா.
அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு? ஆமா, நீ எங்க வேலை செய்யற?
நான் கஸ்டம்ஸ் ஆபீசர்.
டேய் மேல போடா.
கஸ்டம்ஸ் ஆபீசர் வீட்டுல இந்த நாயை குளிப்பாட்டுற வேலை.
டேய் டேய் போடுறா சிகரெட்ட, போடா புண்ணாக்கு. நாய் கழுவுற நாய்க்கு தெனா விட்ட பாரு, புகைய மூஞ்சியில் ஊதுறான். போடா.
யோ, வாசல்ல போர்டுல என்ன எழுதிருக்க?
யாருக்குடா தெரியும்?
என்னது, ஒரு ரூபா கொடுத்தா பாட்டு காட்டப்படும் எழுதிருக்கியா இல்லையா?
அண்ணா, நாய் கழுவுன காசா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எடுங்கண்ணா. என்ன இத்து போயிருக்கு? எச்சு திருப்பி கொண்டு வந்தியா? சரி, நீ போய் உட்காருங்கண்ணா.
யோ, ராக்கம்மா கையை தட்டு பாட்டு போடியா?
கையை தட்டாளா உன் பேன் பிடிச்ச தலையை தட்டாளான்னு பாப்போம்.
பாட்ட போடியாண்ணா?
டேய் ஒழுங்கா பாரு, பாக்குறத விட்டுட்டு கையை காலை விட்டு நோண்டிராத.
அடிராக்கம்மா கைய தட்டு, புது ராகத்தில் மெட்டு கட்டு, அடிராக்கோழி மேளங்கொட்டு, இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டு.
அடராசாவே பந்தல் நட்டு, புது ரோசா பூ மாலை கட்டு, அத ராசாத்தி தோளில் இட்டு, தினம் ராவெல்லாம் தாளம் தட்டு.
ஒரு கட்டுக்காவல் இது ஒத்துக்காது, இத கட்டி போட ஒரு சூரந்தேது.
டேய் தாத்தண்டோ, தாத்தா என்ன தாத்தா பண்ணிட்டு இருந்த? பேத்தி பாத்துட்டு இருந்தியா? சரி வா தாத்தா பாக்கலாம், வா தாத்தா பாக்கலாம்.
அப்பா அப்பா,
Sweet voice.
மூடுறா பக்கவாய.
என்னம்மா, யாரா நீங்க?
நான் வந்துங்க பாருங்க, ஏத்தாப்புல வீடியோ கடை வச்சிருக்கேனுங்க.
அப்படியா?
ஆமாங்க, உங்க பொண்ணை வெளியில எல்லாம் வந்து கூட்ட வேணாம்னு சொல்லுங்க.
ஏன்
பாருங்க, இந்த பொண்ணை பார்த்து இந்த பொக்க வாயெல்லாம் டாவு காட்டுறானுங்கன்னா.
இவன் டாவடிக்கிறானா?
ஐயா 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 ஐயா, பாருங்க, இங்கேயே மண்டை போட்டேன்னா சாவு செலவு நம்ம கிட்ட வந்துரும்.
டேய், கடிச்சு கொன்னுடுவேன். ஏய்,
அப்புறம் போலீஸ் கேஸ் வேற ஆகிடும். டேய் பக்கவாய் ஓடி போயிடுறான். இந்தாடா.
அங்கிள், நமக்கு என்ன தொழிலுங்க?
கறி வெட்டுறது.
எது குறி சொல்றதா?
கறி கறி வெட்டுறது.
கறின்னா இந்த ஆடெல்லாம் எடுத்து வந்து கட்டையில வச்சு நறுக்கு நறுக்குன்னு வெட்டுவாங்களா அதுங்களா?
ஆ, அதேதான்.
ஆள் நிக்கிறது கூட தெரியாம இப்படி மோத வாரிய, யார் தம்பி நீ?
எது நான் தம்பியா? வேட்டி சட்டை கட்டி துண்டு ஒண்ணு போட்டிருந்தா நீ அண்ணன், நான் தம்பியா? நீ யாரு?
சின்ன கவுண்டர்னு கேள்விப்பட்டிருக்கியா?
அது என்ன போய் கேள்விப்படுறது, கேசட்டே பைக்குள்ள வச்சிருக்கிறேன்.
கேசட்டா? இந்த ஊர்லயே சின்ன கவுண்டர் நான் தான்.
கொடை பார்க்கும் போதே தெரியுது, இந்தியாவிலேயே இப்படி ஓட்ட கூட முடிச்சு நீ தான், வேற யாரும் இல்ல.
ஆளு ஊருக்கு புதுசு இருக்கு. எங்க வந்தீங்க?
இந்த ஊர்ல ஒரு வீடியோ கடை வைக்கலான்னு வந்தனுங்க.
இது டிவியா?
பின்ன வீடியா? ஒரே வெயிலா இல்லைங்க.
நம்ம தோப்புல ஒரு இளநீ சாப்பிடுறது.
இது நம்ம தோப்புங்களா?
ஏன் தோப்புங்க?
தோப்புல எத்தனை மரம் இருக்குங்க?
அது கணக்கு இல்லைங்க. ஆமாங்க, இந்த நேரம் பார்த்து இந்த வேலைக்காரனா எங்கேயோ போச்சே.
சரி சரி. அந்த நாய்ங்கெல்லாம் இந்த நேரம் பார்த்தானுங்க இருக்காது, நமக்கு எப்ப தேவையோ அப்ப இருக்க மாட்டானுங்க.
எங்க உங்களுக்கு மரம் ஏற தெரியுமா?
என்னங்க நீங்க இப்படி கேட்டீங்க? நான் டவுன்ல இருந்து வர்றேங்க, எனக்கு எப்படிங்க மரம் ஏற தெரியும்? ஏன் உங்களுக்கு மரம் ஏற தெரியாதா?
நான் ஏறுவேங்க. இன்னைக்குன்னு பாருங்க, நான் டிராயர் போடுறேன்.
மத்த நேரமெல்லாம் போடுவீங்களா? இது ஏன் நேரங்க?
வெள்ளிக்கிழமை போடுவாங்க.
நான் வர்ற நேரம் பார்த்து நீங்க ஊருக்குள்ள டிராயர் போடாம இருக்கிறீங்க.
வாங்க வாங்க, அப்படியே இருக்கட்டும். இளநீ பாத்தீங்களா?
எங்க ஒண்ணு வெட்டுட்டுங்களா ரெண்டு வெட்டுட்டுங்களா?
அதுல என்ன கஞ்சம் தானா? எல்லாத்தையும் வெட்டுங்க.
எங்க ஊருக்குள்ள நான் முத முத நுழைஞ்ச உடனே இப்படி ஒரு பெரிய மனுஷன் சிநேகிதம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேனுங்க.
ஏறுங்க.
எப்படிங்க ஏறுறது?
இப்படி ஏறுங்க. அப்படிதான்.
இப்படிங்களா?
ஆமா, அப்படிதான்.
தூக்குங்க.
அப்படிதான். அதே மாதிரிதான்.
தூக்குங்க, இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
அப்படிதான் அப்படிதான். ஏறுங்க ஏறுங்க. அப்படிதான் போடுங்க. இழிச்ச வாய. ஆ போடுங்க.
காய் நல்ல காயா இருக்கும் போல இருக்குங்க.
ஆமா, நல்ல கைதான். அதே மாதிரி போடுங்க.
தோப்புக்காரர தோப்புக்காரர, ஏன் ஓடுறீங்க?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அண்ணா அண்ணா
ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
கொஞ்சம் இருங்கண்ணா. ஓ சின்ன கவுண்டரு, என்ன துண்டு கிண்டெல்லாம் பஞ்சாயத்து கிளம்பிட்டீங்களா?
வணக்கம். இல்லங்க, தோப்பு கிளம்பிட்டேன்.
தோப்புங்களா அண்ணா? நமக்கு எத்தனை தோப்புங்கண்ணா?
இந்த கொடையில எத்தனை ஓட்டை இருக்கு?
எண்ண முடியாதுங்கண்ணா.
அதே மாதிரிதாங்க.
ஓ, நமக்கு இருக்கிறது பூரா ஓட்ட தோப்புங்களா?
ஆமாங்க.
ஆ, சொல்ல மறந்துட்டீங்களே, அன்னைக்கு நீங்க ரெண்டு இளநீ கொடுத்தீங்களே. ஆடாடா, இளநீன்னா அதான் இளநீ. குடிக்க குடிக்க என்ன தித்திப்புங்க. ஆனா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சுங்க.
என்ன?
ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க, ஒண்ணு கொப்பரை தேங்காயா போச்சுங்க.
கொப்பரைக்காயா?
ஆ ஆ எப்படி?
நீங்க கொடுத்து வச்சவருங்க. அதாவது கொப்பரைக்காய் கிடைச்சா உடனே என்னைய புளிஞ்சிடணும்.
ஆ ஆ புளியலான்னு தான் நினைச்சேன், ஆனா நீங்க கிடைக்கலையே. ஆ வாங்க புளியலாம்.
அதுக்கு என்ன, நான் வேணா புளிஞ்சு தரட்டுமா? வாங்க வாங்க.
வாங்கண்ணா வாங்க. கொடை வேற.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ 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 ஐயோ, தெரியாதனமா நடந்து போச்சு, என்னை மன்னிச்சிருங்க.
இதுவும் தெரியாதனமா நடந்து போச்சு, மன்னிச்சுக்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எண்ணி வை.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் தோப்பு வாங்கியிருக்க மாட்டேனா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவன்டா தோப்பு கொடுக்குறான்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு சூப் கூட கொடுக்க மாட்டான்.
இப்படி வேலை வெட்டி இல்லாதனாலதான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உங்கள்ட்ட வேலை செஞ்சு கடனை கழிச்சிடுறேன்.
வேலை செஞ்சு கழிச்சிருவியா இல்ல என்ன ஒழிச்சிருவியா?
நான் பிறப்பால உயர்ந்தவங்க.
அப்ப வளர்ப்பால தாழ்ந்தவனா?
ஆமாங்க ஐயா.
ரொம்ப தாழாத. இந்த டிவி எல்லாம் தொடச்சு வைப்பியா?
ஏங்க இதை கலர்த்துவியா?
ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்னா துடைக்க மாட்டியாக்கும்? போடா போய் தொடைடா.
கொடுங்க.
போ
எங்க சட்டை?
போ.
தாத்தாவா தாத்தா, நான் ஒருத்தன் இங்க குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்துருக்கேன், என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம சினிமாவில நடிச்சு விட்டேன்.
ஐயோ, அது நான் இல்ல தாத்தா.
நீ சும்மா இருடா. செய்யறதையும் செஞ்சு விட்டு என்கிட்டயே சமாளிக்கிறிய பாடுவா. இனிமே இந்த ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, தேன் எடுக்கிறது, இந்த சோழியெல்லாம் விட்டு விட்டு கொலா சட்டையை மாட்டிக்கிட்டு டிப்பு டாப்பா மைனர் கணக்கா இருக்கும்.
டேய், அது நான் இல்லன்னு சொல்றா.
ஐயா அது
நீ சும்மா இருடா. என் பேரனை பத்தி எனக்கு தெரியாத, அது என் பேரனே தான். ஐயோ வேக்குதே.
கண்ணுப்பா, என் ராசா முத்துவேலு சினிமாவில ஆடுறப்போ உங்க தாத்தா சின்ன வயசுல சிலம்பாட்டம் ஆடுற மாதிரி மலிச்சு மலிச்சுன்னு ஆடிப்புட்டியே.
ஐயோ பாட்டி, அது நான் இல்ல.
நான் இல்லைன்னு சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா? குட்டிய தெரியாத ஆடும் புள்ளைய தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா? இந்த மூக்கு மொழியும் தான் அப்படியே இருந்துச்சே. சும்மா சொல்லக்கூடாது, குழந்தை கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் சினிமா படத்துல அழகா தான் இருந்தாங்க.
ஐயோ
பாத்தியாடா இலே முத்து, நீ பாட்டு படிக்கிறது, கூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா வந்துருவடா.
ஐயோ, பெரிய ஆளாக தான் இருக்கட்டும். ஆட்டுல உனி புடுங்கிற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே.
அண்ணே, நம்ம சாமி அண்ணே சொல்றேன், நீங்க பெரிய ஆளா போறிய.
ஒட்டுறாங்க போடே.
அண்ணே அண்ணே,
இலே முத்து நில்லுடா. இலே ஓடுகாய் பகலா.
என்னப்பா இப்படி தலைதறிக்க ஓடி வர்ற?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எது?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன முதல் மரியாதை படம் பார்த்துட்டு அப்படியே தியேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா? அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்பா.
ஆடா, அது இல்லன்னு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க, பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்குறானுங்க, எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு, இல்ல இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு, அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுமா?
ஆட, அது இல்லன்னு இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுப்புட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதை விட உண்மையை தெரிஞ்சாகணும். நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலாவரியா வந்து சொல்றேன். வரட்டுமா?
இந்த வெலா எலும்பெல்லாம் இருக்கட்டும், இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போயேன்.
அட விடுங்க அண்ணா.
முத்து முத்து
ஐயோ
யோ இரியா, இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னது?
இவன் எதுக்காக ஓடுறான், நீ எதுக்காக இவனை துரத்துற? இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவுரு தாண்டி ஏதாவது திருமசம் பண்ணி விட்டானா?
அதெல்லாம் உண்மை இல்லப்பா.
அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண கூடாது, நான் தான் யூஸ் பண்ணுவேன். இவன் எதுக்காக ஓடுறான் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
அந்த படுவா பையன் என் பேர சினிமா போட்டியில நடிச்சு விட்டான்.
ஐயோ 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 அம்மா, ஐயோ, இவன் சினிமா நடிச்சிட்டானா? மன்னிக்கவே முடியாது. துரத்தி துரத்தி அடி ஓடு. இன்னும் பத்து பேர் கூட்டிட்டு போய் அடி. இந்த மாதிரி நாயெல்லாம் உசு போடுற.
ஐயா, அந்த நாய் இல்ல, நாய் இல்ல. அம்மா, ஏங்க ஏங்க
படுவா.
என்ன முத்துவேலு, என்ன மூச்சரிக்க ஓடி வர?
எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
போன வாரம் உங்க எஸ்டேட்டுக்குள்ள எங்க ஆடு வந்து மேய்ஞ்சிச்சா, எங்களால அபராதம் கட்ட முடியாம போச்சுல. நீங்க கூட அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட சொன்னீங்கல்ல?
ஆமா.
அந்த பாட்டு மாதிரி எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டியில ஒருத்த பாடினானா, அதை பார்த்துட்டு ஜனங்கெல்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சிட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
கொஞ்சம் இருங்க, நாங்க வரேன்.
ஏங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த சினிமா போட்டியில நடிச்ச நான் இல்ல இல்ல.
பேச்ச மாத்தாத நீ சொல்லுமா. அவன் ஆறுங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகும்.
சீக்கிரமா சொல்லுங்க, ஒரே குழப்பமா இருக்கு.
எல்லாம் மிதிச்சேன்னா நீ சொல்லுமா.
அது வேற யாரும் இல்ல, அந்த டிவில பாடினது இவர்தான்.
ஐயா,
என் காலை கடிச்சு துப்பிட போல இருக்கு. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அந்த சினிமா பெட்டிக்குள்ள தெரிஞ்சது நான் இல்ல.
அடங்குங்கிற படிச்ச புள்ள சொல்லுது இல்லன்னு சாதிக்கிறிய போட்ட.
இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவே.
நீ
உங்களுக்கு குழப்பமே வேண்டாம். இது வீடியோ கேமரா, இதுல பாடுறது ஆடுறது எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம். உன்கிட்ட நல்ல பாடுற திறமை இருக்கு, அதை எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், உனக்கு புரியல. அதனால நீ பாடுறதை இதுல எக்ஸ்போஸ் பண்ணி தூர்தர்ஷனுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல் செக்ஷன்ல நான் தான் ரிலே பண்ண சொன்னேன். பாட மாட்டேன்னு சொன்னியே, இப்ப பாத்தியா எவ்வளவு ரசிகர்கள் உன் பின்னால நிக்கிறாங்கன்னு. இப்போ அது உன் திறமையை நீ புரிஞ்சுக்க. இனிமே நான் உன்னை எங்க பாட சொன்னாலும் நீ அங்க பாடணும்.
பாடுறேன்னு சொல்றா ராசா பையல, பாடுறேன்னு சொல்றா.
பாடுறேன்னு சொல்லுங்கண்ணே.
பாடுறேன்னு சொல்லிட்டா.
வரேங்க.
வணக்கம்மா.
வர்றேங்க.
தாயி, நீங்களா? நீங்க எங்க இங்கிட்டு? என் புள்ள ஏதாச்சும் விளையாட்டு புள்ள தாயி, துடுக்குத்தனமா ஏதாச்சும் பண்ணிருக்கோம். அதுக்கு போய் பிளஸர் வண்டி எடுத்துட்டு நீங்க இங்கிட்ட எல்லாம் வரலாங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. உங்க பையனுக்கு நல்ல குரல் வளம் இருக்கு. அவரை மேடை ஏறி பாட வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். நிஜமாவா தாயி?
அண்ணே,
அவங்க வந்திருக்காங்க.
ஐயோ, இத கேட்கும் போது எனக்கு உச்சியே கொளுத்து போச்சுமா. என்ன பண்ணுவேன்? கையோ இல்ல. முத்துவேலு, இங்க வாடா. இந்த மவராசு என்ன சொல்றா கேட்டியா? உன்னை மேடையில ஏத்தி பாட வைக்க போறாங்களா? நான் கும்பிட்ட தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அந்த மீனாட்சி அந்த புள்ள உருவுல வந்திருக்குடா. முத்துவேலே, இந்த புள்ள சொல்றது கேளியா?
அம்மா நான்
ஒத்துக்கியா? பாடுறேன்னு ஒத்துக்கியா? சொல்லியா?
சரிம்மா.